அந்த அண்ணனை விட்டுருங்க, அவர் எங்க வேணுமாலும் போகட்டும், விட்டுருங்க. நீங்க எங்க போறீங்க? அங்கதான் உட்காருவீங்களா? Very good. என் கூட வந்துடுறீங்களா? நம்ம பாட்டு பாடலாம் வாங்க. Very good, super. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்க வர்றதே ஒரு போர் அடிக்கிறதுக்காக இருக்கா? எதுக்காக அங்க வந்திருக்கோம்? தெரியாத விஷயங்களை. Very good, super. கை தட்டலாமே அந்த அண்ணனுக்கு. ஏன் அப்படின்னா இந்த லீவுல நம்மளை ஃப்ரீயா விட்டுருக்கணும். இங்கேயும் வந்து பள்ளியோட மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு என்ன பண்ற? அக்கா படிக்க போறீங்களா? அக்கா மல்லிகைப்பூ அக்கா, ஏ மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது. இங்க நம்ம படிக்கவே வரல. மூடி வச்சிடலாம். அக்கா சொல்லுக்கா, மூடிடலாமாக்கா புக்க? வேணாமா? எழுத போறீங்களா? சரி, நான் சொல்றதெல்லாம் எழுதிடுறீங்களா? அக்கக்கா குக்குருவி ஆலோலம் கொம்பு எழுதியாச்சா? எங்க எழுதவே இல்லையே. சரி, மூடி வச்சிடலாம். உங்களுக்கு எப்ப எழுதணும்னா எல்லாமே தெரிஞ்சுட்டு ஃப்ரீயான டயத்துல என்ன அன்னைக்கு கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து எழுதணும். அப்பதான் நமக்கு மெமரியில பதிவாகும் இல்லையா? சரி, ஓகே. அக்கா சொல்லி கேட்க மாட்டேங்கிற பத்தியா? மூடி வச்சிருக்கா, இல்லைன்னா இந்த அண்ணன் வந்து புடிங்குவாங்க. அண்ணே பாத்துட்டு இருக்கீங்களா? பாத்துக்கங்க, ஓகேவா? சரி, நம்ம இப்ப இங்க என்ன தெரிஞ்சுக்க போறோம்? கலையும் அறிவியல். அறிவியல்னா என்ன? ஆட பாவிகளா. சரி, சயின்ஸ்னா என்ன? காது எங்கடா குத்துனாங்கன்னா காதுலதாங்கிற மாதிரி இருக்குது. அறிவியல்னா என்ன? அறிந்து கொண்டே இருக்கிறது. வேற ஆராய்ச்சி. Very good. என்னது? ஆராய்ச்சி. வேற ஏன், எதற்கு, எப்படின்னு கேள்வி கேட்க வைக்கணும். ரைட். அப்புறம் புரியல. பருப்பா? பதிப்பு. அப்புறம் நம்மை சுற்றி இருக்கிறதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறது. ஆமா தானே? ஆமாவா? சுற்றுச்சூழலை பத்தி நம்ம சொல்றது. இப்படி எல்லாம் இருக்கிறத விட அறிவியல்ங்கிறது ஒரு உண்மை. அறிவியல்ங்கிறது உண்மை. அதை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். நம்முடைய வாழ்க்கையில கணக்கும் அறிவியலும் இருக்குதுங்க. நம்முடைய வாழ்க்கையில கணக்கும் அறிவியலும் இருக்குதுங்க. அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும்.
சின்ன சின்ன பொருள்களிலும் அறிவியல் இருக்குதுங்க. சின்ன சின்ன பொருள்களிலும் அறிவியல் இருக்குதுங்க. அறிவியலை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு அறிவு தானே வளர்ந்திடுமே. அறிவியலை தெரிஞ்சு கொண்டா நமக்கு அறிவியலும் வளர்ந்திடுமே. அறிவியலை தெரிஞ்சுக்கணும், ஆராய்ச்சியும் செய்திடணும். அறிவியலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இங்க வந்து ஒரு அக்கா ரெண்டு அக்கா இருக்காங்க. நான் அதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டேன். என்னடி சாப்பிட்ட? இட்லி சாப்பிட்டியாடி? இல்ல தோசை சாப்பிட்டியாடி? பஸ்ல வந்தியாடி? நடந்து வந்தியாடி? இதேதான் வந்து வந்து உக்காந்ததுல இருந்தே நடந்துகிட்டு இருக்குது. அந்த அக்காங்க வந்து கொஞ்சம் தள்ளி உக்காந்து கவனிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எந்த அக்கா சொல்றேன்னு அவங்கவுங்களுக்கே தெரியும், நானா சொல்ல மாட்டேன். சரியா? நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப எத்தனை மணிக்கு போவோம்? பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போய் ப்ரேயருக்கு முன்னாடியே நம்ம போய் கிளாஸ் ரூம்ல பேக் வச்சிருவோம் தானே? ஆனா இங்க மட்டும் லேட்டா வர்றோம். அப்ப நம்ம வந்து சொல்லும் போது சொல்லுவாங்க பக்கத்துல, 6 மணிக்கெல்லாம் போயிடுவீங்களா? சரி. அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கும் சீக்கிரம் போகணும். இங்கேயும் என்ன சொன்னாங்க, உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் நிறைய பேர்த்த காணான்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த மல்லிகைப்பூ அக்கா தான் சொல்லிட்டு இருக்கு, ஏ பள்ளிக்கு சீக்கிரமா போகணும், அங்க சொல்லி தரும் பாடங்களை படிக்கணும். தம்பி எப்போ வர போற, பாப்பா எப்போ வர போற, 8ஆம் கிளாஸ் தானே நான் பாஸ் ஆக போறேன், நான் படிக்காமலே சுத்துறனே, நான் எப்படிதான் பாஸ் ஆக போறேனோ தெரியவில்லை. தம்பி எப்போ வர போற, பாப்பா எப்போ வர போற, 8ஆம் கிளாஸ் தானே நான் பாஸ் ஆக போறேன். வாசல பாக்குறேன் நண்பனை காணோம், வகுப்புல பாக்குறேன் டீச்சரை காணோம், கிரவுண்டு முழுக்க தேடி பார்த்தேன் யாரையும் காணோம், ரோட்டுல போய் பார்த்தேன் சைக்கிளை காணோம், காத்திருந்து காத்திருந்து நேரம் போனதே, லீவுன்னு தான் தெரியாம பள்ளிக்கு வந்தேன். தம்பி எப்போ வர போற, பாப்பா எப்போ வர போற. அப்படி நம்ம வந்து நேரத்துல பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அது மட்டும் இல்லை, அங்க சொல்லி கொடுக்குற பாடங்களையும் படிக்கணும். நம்ம வந்து இங்க எவ்வளவு அழகா குளு குளுன்னு ஒரு ஏசி ரூம்ல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். சம்மர்ல வெளியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா என்ன ஆகும், வேர்க்கும். வெயில்ல போய் விளையாண்டோம்னா எப்படி இருப்போம்? என்ன மாதிரி சிகப்பாயிர மாட்டோம்.
நீ கருப்பாயிருவியா? என்ன மாதிரி சிகப்பாயிருவேன்னு சொல்லு. எவ்வளவு சிகப்பா இருக்கேன் நானு? ஆமா தானே? கருப்பா இருக்கிறேனா? நான் சிகப்பா இருக்கேனா கருப்பா இருக்கேனா? ஆனா நான் கலரா இருக்கேன் தானே? நான் கலரா இருக்கேன். நான் கலரா இருக்கேன்னா எப்படி இருக்கேன்? கருப்பு கலர்ல இருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்காகவும் நம்மளை இங்க அழைச்சிருக்காங்க. உங்க முன்னாடி எக்ஸ்பிரிமெண்ட், அறிவியல் சார்ந்த செயல்பாடுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி காட்ட போறோம். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கேளுங்க, நாங்க திரும்ப சொல்லி தர்றோம். சரியா அண்ணே? கத்துக்கலாமா? உங்க பேர் என்ன? புரியல. ரவிதரனா? நரேந்திரனா? நாமளா புரிஞ்சுக்கணும். அந்த அண்ணன் சொல்றத வாங்க. வாராய் நீ வாராய். எல்லாருமே எத்தனாவது வரைக்கும் இப்ப பெரிய அக்காங்கெல்லாம் இருக்கீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க? 7. ரெண்டாவதா? நீங்க பெரிய அக்காவா? நீங்க சின்ன அக்கா? அக்கா நீங்க 9th, நீங்க 11th, நீங்க சரி. நீங்க எல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம வீட்டுல கூட போய் பேசிட்டு இருக்கலாம். இங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்க, நான் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பாட பாட பாடலாமா? முத பாட்டுக்கு எப்படி பரிசு கொடுத்தேன்? கொடுத்தனா பரிசு? என்ன பரிசு கொடுத்தேன்? Very good. அதே போல பரிசு கொடுத்துடலாம், சரியா? அன்பு குழந்தைகளே, அறிவார்ந்த குழந்தை செல்வங்களே, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சிங்கந்தா ஹெட் மாஸ்டரு, சிறுத்ததா டீச்சரு, சிங்கந்தா ஹெட் மாஸ்டரு, சிறுத்ததா டீச்சரு, ஒட்டகம் பிடி மாஸ்டரு, பாம்பு கிளாஸ் லீடரு, ஒட்டகம் பிடி மாஸ்டரு, பாம்பு கிளாஸ் லீடரு. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சொல்லுங்க, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
மேச மேல குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது. பாடுங்க. மேச மேல குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது. மேல ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது. மேல ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் குரங்கு இல்ல. ஆனா நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் குரங்கு இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டெருமை வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது. காட்டெருமை வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது. பள்ளிக்கூடம் வராமலே கண்டபடி சுத்துது. பள்ளிக்கூடம் வராமலே கண்டபடி சுத்துது. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்லை. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சொல்லுங்க, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. கங்காரு படிக்காம கண்ணை மூடி தூங்குது. கங்காரு படிக்காம கண்ணை மூடி தூங்குது. பரிச்ச நாள் வந்தா மட்டும் விட்டடிக்க பாக்குது. பரிச்ச நாள். நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் கங்காரு இல்ல. அட நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் கங்காரு இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சொல்லுங்க, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. நண்பர்களின் பென்சில நிறைய வேஸ்ட் பண்ணுது. நண்பர்களின் பென்சில நிறைய வேஸ்ட் பண்ணுது. அடுத்தவங்க பொருளை அடிச்சு திங்க பாக்குது. அடுத்தவங்க பொருளை அடிச்சு திங்க பாக்குது. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் நரிகள் இல்ல. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் நரிகள் இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சொல்லுங்க, காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. கோபக்கார குதிரைக்கு சண்டைதான் எப்போதும். கோபக்கார குதிரைக்கு சண்டைதான் எப்போதும். கோபப்படக்கூடாதுன்னா கோவிச்சுக்கும் அப்போதும். கோபப்படக்கூடாதுன்னா கோவிச்சுக்கும் அப்போதும். நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் குதிரை இல்லை. அட நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் குதிரை இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சொல்லுங்க, காட்டுக்குள்ள.
குரங்கு கழுத நாயின்னு குழந்தைகளை திட்டாதீங்க. குரங்கு கழுத நாயின்னு குழந்தைகளை திட்டாதீங்க.